வணக்கம், நான் அருண்குமார் தேர்ச்சி. இன்றைய செய்திகள். பள்ளி மாணவர்கள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்த தடை சட்டசபையில் வலியுறுத்தல். சட்டசபையில் பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் அர அறந்தாங்கிய தொகுதி காங்கிரஸ் உறுப்பினர் ராமச்சந்திரன் பேசிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு அரசு பள்ளி தேர்ச்சி எண்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதமாக இருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டு நடந்த பிளஸ் டூ பொதுத் தேர்வில் தனியார் பள்ளி தேர்ச்சி விகிதத்தின் விட அரசு பள்ளி தேர்ச்சி அதிகரித்துள்ளது பாராட்டத்தக்கக்குரியது. சமூக வெப்சைட்கள் என்பது இரு மூளையின் கூர்மையாக சக்தியை இருந்து ஒரு சில விஷயங்கள் மாணவர்கள் பயனளிக்கின்றன. அதே நேரம் மாணவர்களின் மன திசை திருப்பக்கூடிய சில நேரங்களில் சூறாவளியாக மாற்றக்கூடியதாகவும் இருப்பதையும் மறுக்க முடியாதது. பதின்ம வயதில் உள்ள குழந்தைகள் குழந்தை குழந்தைகளிடம் கூட சமூக வெப்சைட்கள் எதிர்மறை விளைவுகள் அதிக ஏற்படுகி ஏற்படுத்துகின்றன. சமீபத்தில் ஒரு டிடிடி தளத்தில் ஓடிடி தளத்தில் வெளியான அடேல் சன்ஸ் என்ற டிவி தொடர் குழந்தைகள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கண்டி கண்டிப்பாக பார்க்க வேண்டும். குழந்தைகள் சமூக வெப்சைட்களில் உள்ள எதிர்மறை விளைவுகள் இருந்து காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். உலகின் பல நாடுகளில் பதினாறு வயதிற்கு குறைந்த குழந்தைகள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்த பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதே போல நம் நாட்டிலும் பதினாறு வயதிற்குள் உட்பட்ட குழந்தைகள் குறிப்பாக இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் போன்றவற்றிலும் பயன்படுத்த தடை விதிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவ்வாறு அவர்கள் பேசினர். நன்றி.